பீலா வெங்கடேசன் ஐஏஎஸ் அதிகாரி மூளை புற்றுநோயால் காலமாகி இருக்கிறார். ஆரம்பத்திலே இவர் சென்னை மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் தேர்வு பெற்று யூபிஎஸ் தேர்விலே வெற்றி பெற்று 1997ஆம் ஆண்டு பீகாரிலும் ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி அதன் பின்பு தமிழ்நாடுக்கு மாறுதலாகி இங்கே பல்வேறு பொறுப்புகளிலே திறம்பட செயலாற்றி மக்கள் மனதிலே நீங்காத ஒரு இடத்தை பிடித்தவர்தான் இந்த ஐஏஎஸ் அதிகாரி பீலா வெங்கடேசன் அவர்கள். இவருடைய தந்தை வெங்கடேசன் முன்னாள் ஓய்வு டிஜிபியாக இருந்தவர். தாயார் ராணி என்பவர் காங்கிரஸ் கட்சி சார்பில் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக இருந்து வெற்றி பெற்று இருந்தவர். இவருடைய கணவர் ராஜேஷ் தாஸ். இவர் ஒரு டிஜிபி அதிகாரியாக இருந்து பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி பணி நீக்கம் செய்யப்பட்டதும் அனைவரும் அறிந்த விஷயம்தான். அதன் பிறகு தன் பெயரை பீலா ராஜேஷ் என்று இருந்ததை பீலா வெங்கடேசன் என்று மாற்றியதும் தெரிந்த விஷயம்தான். 2020ஆம் ஆண்டு கொரோனா தொற்று சமயத்தில் இவருடைய நுட்பமான அலுவலக வேலையாலும் திறம்பட பணியாற்றியதாலும் கொரோனா தொற்றிலிருந்து விடுபடுவது எப்படி என்ற நுணுக்கமான யூகங்களை விதித்ததின் அடிப்படையில் எல்லோராலும் பரவலாக தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டவரும் குறிப்பிட்டவர்களில் ஒருவருமான இந்த பீலா வெங்கடேசன் அவர்கள் கணவருடன் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றதும், தனக்கு அடிக்கடி தலைவலி வந்ததும், மூளையின் கட்டி இருப்பதும் அதற்கு பிற்பாடே தெரிய வந்தது. 2 மாத காலங்கள் தீவிர சிகிச்சையில் இருந்தும் பலனளிக்காமல் மரணமடைந்திருக்கிறார் என்ற செய்தி ஐஏஎஸ் அதிகாரிகளுக்குள் ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.